அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி பார்த்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வணக்கம், தங்களுக்கு என்ன வேண்டும்? எல்லாவற்றையும் பெற்றவன் யார்? இல்லதன் இல்லவள் மாண்பினாள், இல்லதன் இல்லவள் மாண்பினாள், உள்ளதன் இல்லவள் மானக்கடை. நற்பண்பு உடைய மனைவியை பெற்றவனே எல்லாவற்றையும் பெற்றவனாக இருக்கிறான். அப்படி நற்பண்பு உடைய மனைவியை பெறாமல் இருந்தால் அவன் ஒன்றும் பெறாதவனாக மாறிவிடுகிறான். நல்ல மனைவி அமைந்து விட்டாலே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றுவிடலாம். இப்போ கூட நிறைய பேர் சொல்கிறாங்க, மனைவி தாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நல்ல மனைவி, குடும்பத்திற்கு தகுந்தாது போன்று நடந்து கொள்ளுகின்ற மனைவி அமைந்து விட்டாலே எல்லாவற்றையும் பெற்றவன் போன்று மாறலாம் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.